எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாகாளி சக்தி பீடம் அந்த கோயிலிருந்து என்னுடைய நேம் வந்து ஆனந்த பூபால். பார்த்தீங்கன்னா இது வந்து லக்ஷ்மி கடாச்சார குடுவை இதோடைய பேர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குடுவைக்கு இருபத்தி எட்டு இருபத்தெட்டு பொருள்கள் இதில் நான் போடுவேன். இந்த குடுவில் எச்ச என்ன பலன்? கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், கோர்ட்டு கேஸு நிவர்த்தி. ஒரு எதிரி வந்து பக்கத்து வீட்டுக்காரன் அடிக்கடிக்கு செஞ்சுனே இருக்கான், அவன் வந்து அதே தொழிலாக வந்து ஒரு குடும்பத்தை கெடுக்கணுன்ட்டு செஞ்சுனே இருக்கிறான்னா இந்த கலசம் வந்து ஐந்து கலசங்கள் வந்து வீட்டுக்குள்ளே ஐந்து கலசங்களை ஐந்து மூலையில் வச்சு விட்டாங்கன்னா எப்பேற்பட்ட செய்வினை செஞ்சாலும் செஞ்சவனுக்கே ரிட்டர்ன் போயிடும். இது உண்மை. இது பார்த்தீங்கன்னா இது யாராவது கட்டுவாங்களானாலும் இந்த மாதிரி யாரும் கட்டுறதுக்கு எனக்கு தெரிஞ்சது யார்? இது வந்து பரம்பரையாக எனக்கு வந்து என்னோடய முன்னோர்கள், எனக்கு என்னுடைய தாத்தா அப்பா அந்த வழியில் இதை நான் கற்றுக்கின்னு விட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த குழு வந்து ஐந்து குடும்பங்கள் வந்து ஐந்து மொழியில் நாலு மொழியில் நாலு சென்டரில் ஒன்று வைக்கணும். இது வச்சாலே போதும், எப்பேற்பட்ட தோஷமும் எப்பேற்பட்ட கண்டிஷையும் எல்லா சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளரி விநாயகர், அதே மாதிரி பாருங்கள் பால், இதெல்லாம் பால் விடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா கலசத்துக்கும் பால் விடணும், நெய் விடணும், அப்புறம் தாமரை விதை, சோழி, வெள்ளருக்கு விநாயகர், மாட்டு தொழுவில் இருக்கிற மண், பால் கறக்கிறது இல்லைங்களா, மாட்டு தொழு மண், அந்த தொழுவில் இருக்கிறத மண், இது வந்து கண்டிப்பாக எல்லா ஐட்டும் இதில் போடணும். இது பார்த்திங்கன்னா கோமியம், இது வந்து கன்னி மாட்டுடைய கோமியம், இது கண்டிப்பாக இது வந்து போடணும். இதுதாங்க. இது வந்து தேவைப்பட்டால் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நூறு பர்சன்ட் அந்த குடும்பத்துக்கு எப்பேற்பட்ட செய்வினை இருந்தாலும் நூறு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட வந்து மைனஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எவ்வளோ பேர் சொல்லுவாங்க, ஆனால் நான் வந்து கன்ஃபார்மாக நூறு பர்சன்ட் அந்த குடும்பத்தை வந்து இந்த கலசம் வச்சால் ஜெய நிச்சயம். நன்றி, வணக்கம்.